கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆலன் வில்சன் அப்படிங்கிறவரும் ஹவாய் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ரெபெக்கா can அவர்களும் அதற்கு ஆதரவாக நின்றாங்க. அப்படி ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்த ரெண்டாவது அலையினர் கடலோரமாக நடைக்கட்டி ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவை வந்தடைஞ்சாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கூற்று. நேச்சர் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில் உலக புகழ்பெற்ற தொல்லியலாளரான மைக்கேல் பெட்ராக்லியா சோழபுரத்தில் வாழ்ந்த முந்தைய மனித மாந்தர்களை பற்றி இவர் பின்வருவாறு கூறினார். முந்தைய மனித இனங்கள் பிறவற்றோடு ஒப்பிடுகையில் இந்திய துணைக்கண்டத்தில் வாழ்ந்த முந்தைய மாந்தர்கள் இக்கால மனிதர்களே ஆவர். ஓரிலக்கம் ஆண்டுகளுக்கு முன் தென்னாப்பிரிக்காவிலிருந்து வாழ்ந்ததாக கூறப்படும் தற்கால மனிதர்கள் கடித்த இடைக்கால கற்கருவிகள் இந்திய கற்கால கருவிகளை போன்றிருக்கின்றது அப்படின்னு அவர் கூறியிருக்கார். இந்திய தொல்லியல் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இடங்களில் கடித்த மதிமாந்தர்களை பற்றிய தடயங்கள் ஆப்பிரிக்காவை சேர்ந்த முந்தைய மாந்தர்களை விட மேற்பட்ட தற்கால மாந்தர் அப்படிங்கிறதே இந்த பெட்ராக்லியா கூறியதோ கூறியதோடைய பொருள் ஆகும். அத்திரம்பாக்கத்திலிருந்து சோழபுரம் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அத்திரம்பாக்கத்தில் விளங்கிய புதிய கற்கால புதைவிடங்களை ஆராய்ஞ்ச முனைவர் சாந்தி பப்பு மற்றும் குழுவினர் அது பதினேழு இலக்கம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதென அப்படின்னு உறுதி செஞ்சிருக்காங்க. அத்திரம்பாக்கத்து ஆய்வுகளை சோழபுரம் தொல்லியல் ஆய்வுகளோடு ஒப்பிட்டு பார்த்தா அங்கு வாழ்ந்த மதிமாந்தருக்கும் அத்திரம்பாக்கத்துக்கு முந்தைய மாந்தருக்கும் இடையில கொப்பூழ் உறவுகள் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் எளிமையாக புரிஞ்சுக்க முடியும். முந்தைய மாந்தருடைய பழைய கற்கால தடயங்களும் அதுக்கப்புறம் வந்த புதிய கற்கால தடயங்களும் மட்டும் இல்லாமல் உடனே தென்படக்கூடிய இரும்பு கற்கால தடயங்களும் ஒன்றன் பின் ஒன்றா தொடர்ந்து வருவதை அத்திரம்பாக்கத்து ஆய்வுகள் தெரிவிக்குது. அதை அடுத்து வந்த சோழபுர ஆய்வுகளும் அதோடு சேர்ந்து ஆப்பிரிக்காவிலிருந்து, அதாவது அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற தியரியை பாடை கட்டுகிறது.